வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலை இன்றைக்கி என்ன பேசுகிறேன்னா, என்னோடய தங்கச்சி விஜயா வந்து நவதானியங்களை எல்லாம் வச்சு செமையாக ஒரு குழம்பு செய்ய போதுங்க. அதை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நவதானியங்கள், 5 வகையான நவதானியங்கள் போட்டிருக்கிறேன். அதாவது கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, கொள்ளு. அதுக்கு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பூண்டு அளவு அஞ்சு இது, பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, தக்காளி, அதில் உருளைக்கிழங்கு சேர்த்தா நல்லா ருசியாக இருக்குங்க. இது தாளிக்கிற பொருள். மசாலா எல்லா மசாலாவும் கலந்த பொடி அது 2 ஸ்பூனு, மல்லிப்பொடி 1 ஸ்பூனு, மிளகா பொடி 1 ஸ்பூனு. இந்த உருண்டை அளவு போதும் புளி. மண்சட்டியில் வச்சா நல்லா சூப்பராக இருக்கும் ருசியாக. அதை வச்சு பற்ற வச்சு சட்டி காயட்டும். நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். அது 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். எல்லாம் இந்த பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இந்த வெங்காயத்தை, சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை போடுவோம். இது வதங்கினோன்னே அப்புறம் தக்காளி இதெல்லாம் சேர்த்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டால் கொஞ்சம் வதங்கும். இது லைட்டாக வதங்கிடுச்சு. இந்த அளவில் இப்போ தக்காளியும் 2 பச்சை மிளகா, தக்காளி ரெண்டு தக்காளி பழம் எடுத்துருக்குறேன். இது வதங்கட்டும். இப்போ இந்த கருவேப்பிலை போட்டுருங்க.
இதில் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த இதில் வந்து இந்த நவதானியம் வச்சுருந்தோம்ல, அதை இதில் வதக்க போட்டுக்கிடுவோம். எண்ணெயோட நல்லெண்ணெயோட வதக்கினா நல்லா டேஸ்ட்டு அது நல்லாயிருக்கும். இப்போ போட்டு இந்த வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் 5 நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் மசாலா பொடியை சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா ருசியாக இருக்கும். அதையும் இதிலே வதக்கி அப்புறம் தண்ணியை ஊற்றிக்கிடுங்க. இப்போ இந்த பூண்டு இப்போ போடுவோம். அந்த பூண்டும் இந்த நவதானியங்கள் ஒன்றா வதக்கினா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா ருசியாக இருக்கும். அதுக்கு தான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இல்லைன்னா நீங்கள் எப்போவும் சேர்க்குற எண்ணெயை சேர்த்து பண்ணலாம். இதுக்கு நல்லெண்ணெய் நல்லா டேஸ்ட்டு இருக்குங்கிறதுக்காக இதுக்கு இப்படி போட்டுருக்குறோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை இதில் வதக்கிக்கிடுவோம். ஒரு உருளைக்கிழங்கு தான் நான் எடுத்துக்கிட்டேன். இதோட கலந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்குங்கிறதுக்காக போடுறேன். போட்டு விருப்பம் இருக்கிறவங்க சேர்க்குங்க, இல்லைன்னா நவதானியங்கள் மட்டும் போட்டுக்கோங்க. இதில் இந்த ஒரு 2 பச்சை மிளகா போடுறது அதில் வந்து எண்ணெயில் வதக்குற டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து மிளகா பொடி ஒரு ஸ்பூன் எடுத்தோம்ல, அதில் வதக்கிக்கிடுவோம். மிளகா இது வந்து ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள், எல்லாம் மசாலா தூளும் எல்லாம் வந்து இதில் வதக்கி போட்டுக்கிடுவோம். அதோட வதக்கினா நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் வந்து தேவைப்படுறவங்க ஊற்றிக்கிடலாம். எனக்கு போதுங்கிற அளவுக்கு எண்ணெய் ரொம்ப சேர்க்கக்கூடாது. அதனால் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன். மீடியம் சைஸ்லேயே வச்சு தண்ணி ஒரு அளவுக்கு ஊற்றிக்கணும். தேவையான அளவு உப்பு. கொதித்து நல்லா இதுன்னுங்க. இப்போ வந்து புளி தண்ணியை ஊற்றுவோம். வடிகட்டி இருக்குது. சிட்டிகை அளவு வெல்லம். வெல்லம் போட்டால் நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் கலந்து இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அவ்வளோ டேஸ்ட் கொடுக்குங்க.
Navadhanya kuzhambu ரெடி ஆயிட்டுங்க. இப்படியும் வித்தியாசமாக பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ருசியானது, சத்தானது. இது மாதிரிக்கே பண்ணி நீங்களும் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.